ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பனை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய பனங்கற்கண்டு, பனங்கிழங்கு, பதநீர், பனவெல்லம் இந்த வரிசையில nungu ரொம்பவே ஸ்பெஷலுங்க. இதுல ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இந்த வெயில் காலத்தை சமாளிக்க ஒரு சூப்பரான ஃப்ரூட்னா அது nungu தான். இந்த nungu நம்ம எடுத்துக்கும் போது தோலோடையே சாப்பிடலாம். ஏன்னா அந்த தோல்ல கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், துத்தநாகம், விட்டமின் பி, சி, நீர்ச்சத்துக்கள் இது எல்லாமே அதிகமா இருக்கு. இந்த சம்மர்ல அதிகமா வேர்க்கிறதுனால உடம்புல ஆட்டோமேட்டிக்கா நீர்ச்சத்து குறையும். நுங்குல நீர்ச்சத்து அதிகமா இருக்கிறது மட்டும் இல்லாம பொட்டாசியம், சோடியம் அதிகமாவே இருக்கு. அதனால nungu நம்ம டெய்லி சாப்பிட்டு வரும்போது நம்ம உடம்பு ஹைட்ரேட்டடா இருக்கும். இந்த nungu நம்மளோட கல்லீரல், குடல் பகுதியை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான ஃபுட்னே சொல்லலாம். அது மட்டும் இல்ல, செரிமான கோளாறு, மலச்சிக்கல், ஹீட்டுனால ஏற்படக்கூடிய பேதி இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது. பிரெக்னண்டா இருக்கவங்க nungu அளவோட எடுத்துட்டு வரும்போது செரிமான கோளாறு, மலச்சிக்கல் இது எல்லாமே சரியாகும். அது மட்டும் இல்லைங்க, ஹார்மோன் ப்ராப்ளம் இருந்தாலுமே அதை நார்மலைஸ் பண்ணி சரி செய்யும். இதுல தோசைனுன்ற ஒரு முக்கியமான வேதிப்பொருள் இருக்கிறதுனால மார்பக புற்றுநோய் வராம பாத்துக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இதுல நிறையவே இருக்கு. அதனால இதய நோய், புற்றுநோய் செல்கள் வளர விடாம பாதுகாக்குது. இந்த சம்மர்ல பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடியது வேர்க்குரு. வேர்க்குரு வந்தாவே குத்தும், எரியும். இந்த சம்மர் ஆல்ரெடி ஹீட்டா இருக்கிறதுனால பயங்கர இச்சிங்கா இருக்கும். nungu நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்போது இந்த வேர்க்குரு நல்லாவே குறையும். நீங்க வெயிட் லாஸ் பண்ணணும்னா கண்டிப்பா nungu எடுத்துக்கலாம். nungu கொஞ்சமா சாப்பிடும் போதே வயிறு ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிறது மட்டும் இல்லாம கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே கரைச்சி வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாடி ஹீட் அதிகமாகிறதுனால வரக்கூடிய அம்மை நோய், யூரினரி இன்ஃபெக்ஷன், ஒயிட் டிஸ்சார்ஜ் இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கம்மியாகும். ரத்த சோகை இருக்கிறவங்களும் nungu ரெகுலரா எடுத்துட்டு வரலாம். இந்த வெயில் காலம் மட்டும் இல்லாம மற்ற எல்லா சீசன்லயும் நம்ம உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு பொருள் தான் nungu. nungu இனிமே பார்த்தா கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.